மூடிட்டீங்களா? இது ஒன்று ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம்.
போடு, போடு. அங்க வச்சுக்கிறாங்க, மிஷின் மேல எடுத்துக்கிறான்.
இது என்னக்கா, மஞ்சள் வைக்கிறது தானேக்கா? மஞ்சள் வைக்கிற மிஷினுங்களா? தண்ணி ஊற்றிருக்கீங்களா?
தண்ணியெல்லாம் ஊத்தாது இதுக்கு.
ஆஹா, அப்படியே வைக்கிறதா? சரி, சரிக்கா.
నేను ముందునే చెప్తున్నా, కానికి పెట్టాలా, పూజ చేయాలా.
இங்கே விறகு வைக்கிறது தானே? ஆ? உள்ள பாருங்க, விறகு வச்சு வேக வைப்பாங்க மஞ்சள். ஃபஸ்ட்டு வந்து பூஜை பண்ணிடுவாங்க. பூஜை பண்ணிடுவாங்க தானேக்கா? பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் வேக ஆரம்பிச்சிருவீங்களா? ஆ. இந்த மஞ்சளை தாங்க பச்சையாக வேக வடிக்குவாங்க. ட்ரே இருக்குது, ட்ரே தாங்க, ட்ரே வச்சு வேக வடிக்குவாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
என்னாச்சுக்கா? தண்ணியா? எவ்வளோ விடு. அவ்வளோ அப்புறம் ஊத்திக்கிறேன்.
மாதப்பா, அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருங்கப்பா.
பிரியாணி தான் சாப்பாடு.
ஏன் இட்லி சாம்பாரெல்லாம் இறங்காதா?
ஆஹா, அதெல்லாம் இறங்காது. யா, ஃபர்ஸ்ட் ஓனருங்க நீங்க எல்லாம் என்னத்துக்குறீங்க?
ஓ, பிரியாணி தான் இறங்குமா?
எங்க டப்பா இருந்துச்சுதா? மஞ்சள் டப்பா இருந்துச்சுதா?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செஞ்சுங்கிறீங்க, இது கூட செய்ய மாட்டீங்களா?
ஏய், கெடுப்பு తిండి కావాలంటే ఇది రారా, యాలరా నీకు கெடுப்பு, அது என்னது?
நாங்க சண்டை போடுவோம்ப்பா. எங்களுக்கு உரிமைக்குதா?
பதை, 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 போடு, போ, ஓலைய.
சாப்பாடு போய் என்ன?
விடு, அங்கே ஒரு ஓலை வைய. ஏய்.
எங்கே வைக்கிங்க அந்த ட்ரே? எங்கே வைக்குவீங்க?
இதா?
ஆ.
அது அங்கே போடணும்.
ஒன்று ஒன்றா போடணுமா?
இல்லை, மத்தியானம் சாப்பாடு தானே?
நாஸ்தா தான்.
யார் சார் உனக்கு தெரியாதா? இதெல்லாம் விளக்கம் கேட்டு தெரியாது. யோ, ஏன் உனக்கு ஜனாயா பேசு.
என்னவா?
ஓ, அப்படி அப்படியே பிடிக்கிறதா? அந்த கேஸ்லேயே வெந்துக்கிறதா? ம். எவ்வளோ நேரத்துக்கு வேகும் மஞ்சள்?
இன்னும் ஆவி வரணும், இன்னும் வரல.
ஆ?
1 மணிக்கு வேகும்.
இல்லை, அங்கே கொதிப்பு வந்து தண்ணி ஆவி வெளியே போகணும்.
Okay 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 okay. ஒரு அரை மணி நேரமா கொப்பரை வேகறதுக்கு?
அரை மணி நேரம் இல்லை, 7 நிமிஷம்.
7 நிமிஷமா?
7 நிமிஷம், 10 நிமிஷம்.
ஓஹோ, சரி சரி.
10 நிமிஷம்.
ஆ ஆ.
விரலி 7 நிமிஷம் தான்.
Okay okay. டக்கு டக்குன்னு எடுத்து கொட்டிடுவீங்க அப்படியே?
ஆ, 10 நிமிஷம் விட்டேன்னு வச்சுக்கோ.
ஆ.
கூல் ஆகிடும்.
Okay okay. 10 நிமிஷத்துல 5-7 நிமிஷத்துலேயே வேக ஆ.
7 நிமிஷம் விரலி. 10 நிமிஷம் உருண்டை.
சரி சரி.
அவ்வளோதான்.
பார்த்து கூட முடியாது பண்ணிங்கிற கீழே. கிட்ட போக முடியுதா?
ஆ, மேலே விடலாம், மேலே விடலாம். ஐயோ, உள்ளே போகும்.
சூடாகுதா? 1 மணி நேரம் ஆகுமா? இது என்ன, இந்த பேர் என்னக்கா? மிஷின் பேர்? ஆ, தெரியாதானா? மஞ்சள் வைக்கிற மிஷின். ஆ, நீங்கள் என்ன ஊர்? மாதம்பதியா? டெய்லி?
கோழி கடைக்காரர் தெரியும்.
Okay okay. நீங்கள் வாங்க, டெய்லி வேலைக்கு வரீங்களா? யாருது இது மிஷினு?
ரவி, ரவி.
அண்ணாமலை மகன்.
இப்போ 1 மணி நேரத்துக்கு அமௌண்ட்டா இல்லை மொத்தமாக அமௌண்ட்டா அதுக்கு? மஞ்சள் வைக்கிறதுக்கு?
என்ன?
வேக்கிறதுக்குல மஞ்சள் வைக்கிறீங்களா, அதுக்கு காசு?
அது அவங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு எதுவும் தெரியாது.
அதான் மிஷின் கணக்காக கொடுத்துடணும் நம்ம.
ஆமாம்.
Okay, okay.
கொப்பரை கணக்கு.
கொப்பரை கணக்கா? சரி, சரி.
இப்போ நாம கிட்ட எதுக்கு எடுத்தாலும் நாமளே ஒன்று பட்டைக்கு போடணும், இது இந்த பட்டை பார்த்தா விறகு ஏற்றிக்கணும். அடா தனியாக விறகு தூக்கி விடு.
இதுக்கோடு தண்ணி இதுனா டக்கு வந்துடும். ஆனால் முன்ன கொஞ்சம் வேலை வாங்கும். ஏன்னா அது 10 நிமிஷம், 7 நிமிஷம், 10 நிமிஷம். அதுதான் நீ விறகு.